Friends, welcome to channel Karthigai Deepam serial. நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா தான் எல்லா பிரச்சனையும் காரணம். ரம்யா வந்துட்டு ரெண்டு சைடுமே கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு கார்த்திக் பயங்கர டென்ஷன் ஆகிட்டு நேராக ரம்யாவோட கேபினுக்கு வந்துட்டு ரொம்ப கூலாக என்ன சொல்றாருன்னா, மேடம் நான் பெங்களூர் வரல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே ரம்யா கேட்குறாங்க, ஏன் கார்த்திக் எதுக்காக வரல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மேடம் என் ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஏன் உங்கள் ஃபேமிலியில் அப்படி என்ன ப்ராப்ளம், என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சொல்லுங்கள் கார்த்திக், பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கார்த்தி என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் பர்சனல் மேம், என் ஒய்ஃபுக்கு ப்ராப்ளம், அதனால என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் மேம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாரு. இல்லை கார்த்தி, அது வந்துட்டு எனக்கு தெரியாது. நிஜமாவே உங்களுக்கு தெரியாதா மேம்? இப்போது உங்கள் ஃப்ரெண்ட் தீபாவை தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர மாசாக கேட்குறாருங்க. செம்ம இன்ட்ரெஸ்டாக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியலில். அண்ட் அதுக்கப்புறமேட்டு ரம்யா என்ன சொல்கிறாங்க, என்ன கார்த்திக் என்ன பேசுகிறீங்க? இல்லை மேம், இப்போ ஃப்ரெண்டு உங்களுக்கு தீபான்னு யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்டேன். எனக்கு பெங்களூருக்கு வரதுக்கு விருப்பம் இல்லை மேம், ஸோ அதனால நீங்கள் போய்க்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேபினெட் கிளம்பிடுறாரு. ரம்யாவுக்கு என்ன பண்ணுன்னு தெரில, எதுக்காக இவன் இப்போ திடீர்னு வந்து பெங்களூர் வர முடியாதுன்னு சொல்கிறான்? ஒருவேளை இவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சா? அப்போ இவனுக்கு உண்மை தெரிஞ்சிட்டா நம்ம என்ன செய்யறது, எப்படி இவன் கிட்ட இருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க ரம்யா. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு இனிமே தான் ரம்யா என்னோட ஆட்டம் ஆரம்பம், நீ என்ன ட்ராமா பண்ணாலும் நீ செஞ்சதெல்லாம் பொய்யுன்னு ஆயிடாது, உன்னை நான் அப்படியே சும்மா விடவும் போறதில்ல, நீ என்ன ட்ராமா பண்ணாலும் உன்னைய ஜெயிலுக்கு அனுப்பி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு போயிடுறாரு. ரம்யா வந்துட்டு ஒரே குழப்பத்தில் இருந்தாங்க. சேச்சே அப்படிலாம் இருக்காது, தீபா வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால கார்த்திக் வந்துட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, அப்படியா தான் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லி ரம்யா நினச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் நான் உங்களை சூஸ் பண்ணிட்டேன், ஸோ இங்கே இருக்கிற யாருமே வரலன்னு சொல்கிறாங்க, ஸோ நீங்கள் தான் ரொம்ப நல்லாவும் பேசுகிறீங்க, அதனால தான் நான் உங்களை செலக்ட் பண்ணியிருக்கேன், ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க மேடம், என் ஒய்ஃபை கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்கேருந்து மறுபடியும் போயிடுறாருங்க. ரம்யாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. அவளே ஒரு ஜோக்கரு, அவகிட்ட சொல் கேட்டு சொல்கிறானா, வர வர கார்த்திக்கு திமிரு அதிகமாயிட்டு அப்படியே தீபா மேலே காதலில் இருக்காரு, இதை பிரித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா போகிறாங்க. ஸோ இப்படி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.